அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன் பிரச்சனைகளை வெளிக்காட்ட ரொம்பவும் இவங்க தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பழகப்பட்டவங்களா தாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தா வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறையப் போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கிரகங்களின் நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், குரு, சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்களின் நிலையை வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியுங்க. அதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோங்க. மற்ற வருடங்களை விட இந்த வருடம் ஒரு அதிசயமான வருடமாக இருக்குங்க. ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த நட்சத்திரத்தில் செல்றதுனால இது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த கிரகங்களின் நல்ல நிலை மனித வாழ்க்கையில் வெற்றியை தருங்க. சனி தொழில், உத்தியோகம், கடின உழைப்பு ஆகியவற்றை குறிக்குதுங்க. குரு வந்து பணங்க, சுபகாரியங்கள், தோஷங்களை நீக்கிறது ஆகியவற்றை குறிக்குதுங்க. ராகு கேது தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்றும், ராகு ஒருவரை உயரத்தில் கொண்டு சென்று கீழே தள்ளுங்க.
கேது குலவமான மல்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தனுசு ராசிக்காரங்க ஒழுக்கமானவங்க, எந்த வேலையையும் சரியாக செய்பவங்க, பொய் சொல்ல தெரியாதவங்க, குடும்பத்தின் மீது பாசம் உள்ளவங்க, பொதுவான குணங்களை இவங்க கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க பெரும்பாலும் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று பயணங்கள் மேற்கொள்வாங்க. ஒரு குறிக்கோளை வைத்து விட்டா அதை முடிக்கும் வரை விடமாட்டாங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை எளிதில் நண்பராக ஆக்கிக் கொள்ளும் திறன் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. விட்டு கொடுத்து போகும் தன்மை அவர்களிடம் அதிகம் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு, சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்கள் தனுசு ராசியினரின் வாழ்க்கையை மாற்றப் போகின்றன. ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவர் அந்த வருடம் மாறமாட்டார். சனி பகவான் நான்காம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருக்கிறார். குரு ஏழாம் இடத்தில் கேந்திரத்தில் இருக்கிறார். கேது ஒன்பதாம் இடத்தில் திரிகோணத்தில் இருக்கிறார். குருவும் கேதுவும் நட்பு கிரகங்கள். எந்த கிரகமும் கெட்ட இடத்தில் இல்லை. சனி பகவான் நான்காம் இடத்தில் அர்த்தஷ்டம சனியாக இருக்கிறார். ஆனால் அவர் சுயசாரம் வாங்கியிருக்கிறதுனால நல்லது நடக்குங்க. சனி பகவான் சுயசாரம் வாங்கியிருக்கிறதுனால வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை இருக்காது, கடன் இருக்காது, வழக்குகள் சாதகமா முடியும், அப்பாவின் சொத்து கிடைக்கும். குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. அரசாங்க வேலையில் சேர வாய்ப்பு இருக்கு. தனியார் நிறுவனத்தில் தலைமை பொறுப்பு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரும்பு சார்ந்த வேலை, மருத்துவம், எலக்ட்ரிக்கல், கலைத்துறை, அரசியல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். லாட்சி யோகம் உள்ளதா என்று ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு முயற்சி செய்தா வெற்றி கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, இது நாள் வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடி குடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு உங்ககிட்ட யாராவது எதிர்மறையாக பேச வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருந்துக்கோங்க. உங்களுக்கென்று சில விதிமுறைகளை நீங்க போட்டு அதன்படி வாழ கத்துக்கோங்க. உங்களுக்கான வாழ்க்கைக்கான முழுமையான மாற்றத்திற்கு சில கட்டுப்பாடுகள் இருந்து தாங்க ஆகணும். அப்பத்தான் முழுமையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தை நேற்றத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியுங்க. வார்த்தைகளால் புலம்பிக் கொண்டிருந்தா எதுவுமே மாறாதுங்க. எனக்கு பிரச்சனை, கஷ்டம் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தா பிரபஞ்சம் நமக்கு கஷ்டத்தை தாங்க கொடுக்கும். நம்ம என்ன நினைக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் போயிருச்சு, என் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னாவே போதும், பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக கொடுக்குங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குதுங்க. நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறதுனால தான் நம்மளோட வீடியோ பதிவு உங்கள் கண்ணுக்கு தென்பட்டுக்குதுங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு தாளில் எழுதுங்க. உதாரணமாக ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நான் டீம் லீடராக பணிபுரிகிறேன் அப்படின்னு எழுதுங்க. நீங்கள் எழுதியதை அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு காலையில் எழுந்ததும் படிங்க. அதில் எழுதிய ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நீங்கள் நடந்திருந்து முடிந்த மாதிரி எழுதுங்க. தினமும் அந்த வார்த்தையை படிக்கும்போது ஐந்து நிமிஷம் கண்களை மூடி அந்த காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் கொண்டு வாங்க. டீம் லீடராக நீங்கள் அந்த ஆஃபீஸில் உட்காந்து பணிபுரிகிறீங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை உங்களிடம் அனுப்புவதாக நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, நம்முடைய ஈர்ப்பு தன்மையால் அதை தேடி அடைய போகிற வரும் பிரபஞ்சம் உங்களோடு கனெக்ட் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு தேடல் வருங்க. உங்களுக்கான நல்லதை தேட ஆரம்பிப்பீங்க. அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஓப்பன் ஆகுங்க. திரும்பவும் இதே பெயரில், இதே ஊரில், இதே உருவத்தில் பிறக்க போகிறதில்லைங்க.
இந்த ஒரு வாய்ப்பில் என்னென்ன நல்லதை உள்ளே கொண்டு வர முடியுமோ அதற்கான வழிகளை நம்ம பின்பற்றி தாங்க ஆகணும். நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு தாளில் எழுதுங்க. உதாரணமாக ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நான் டீம் லீடராக பணிபுரிகிறேன் அப்படின்னு எழுதுங்க. நீங்கள் எழுதியதை அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு காலையில் எழுந்ததும் படிங்க. அதில் எழுதிய ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நீங்கள் நடந்துந்து முடிந்த மாதிரி எழுதுங்க. தினமும் அந்த வார்த்தையை படிக்கும்போது ஐந்து நிமிஷம் கண்களை மூடி அந்த காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் கொண்டு வாங்க. டீம் லீடராக நீங்கள் அந்த ஆஃபீஸில் உட்காந்து பணிபுரியுறீங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை உங்களிடம் அனுப்புவதாக நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, நம்முடைய ஈர்ப்பு தன்மையால் அதை தேடி அடைய போகிற வரும் பிரபஞ்சம் உங்களோடு கனெக்ட் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு தேடல் வருங்க. உங்களுக்கான நல்லதை தேட ஆரம்பிப்பீங்க. அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஓப்பன் ஆகுங்க. திரும்பவும் இதே பெயரில், இதே ஊரில், இதே உருவத்தில் பிறக்க போகிறது இல்லைங்க. இந்த ஒரு வாய்ப்பில் என்னென்ன நல்லதை உள்ளே கொண்டு வர முடியுமோ அதற்கான வழிகளை நம்ம பின்பற்றி தாங்க ஆகணும். நீங்கள் நல்லது தேடக்கூடிய நபராக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலங்காக்குங்க, குலந்தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களோட அனுக்கிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்லை, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
தனுசு ராசிக்காரங்களே, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. உணவு கட்டுப்பாட்டில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்துக்கோங்க. அதுதாங்க உங்க உடம்புக்கு நல்லது. தனுசு ராசிக்காரங்களே, காலை நேர உணவை எடுத்துக்கொள்ளாம இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அப்படியெல்லாம் இருக்காதீங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் சரிங்க, காலை உணவை எட்டு மணிக்குள்ள எடுத்துக்கோங்க. எட்டு மணிக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. உங்கள் உடம்பு தாங்க முதல்ல முக்கியம். உங்கள் உடம்பை பார்த்துக்கங்க, அதுக்கப்புறம் வேலையை பார்த்துக்கலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க உங்கள் வாழ்க்கையில். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்து வந்துட்டுருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.